இல்லைங்க, எது ஜனநாயகம் சொல்றேன். டெல்லியில இருந்து அமித்ஷா சொல்றாரு, எல்லாரும் ஆட்சியில் பங்கெடுப்பார்கள், கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. அது தைரியம், அது ஜனநாயகம்.
மரியாதைக்குரிய பாஜக நபர் நம்ம ஜி.கே. நாகராஜன் என்ன கேக்குறாருன்னா, உங்களுக்கு இதை சொல்ல தைரியம் இருக்கா, அதை சொல்ல தைரியம் இருக்காங்கிறாரு. நான் என்ன கேக்குறேன்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து நாங்க தான் முதல்வர் வேட்பாளர் சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக என்ன கேட்கணும்னா எதை வேணா கேட்டு போயிடலாமா? நாங்க தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிடுவீங்களா? எங்கள் தலைமையில் தான் இங்க கூட்டணி, அதிமுக தலைமையில் இல்லை அப்படின்னு உங்களுக்கு கேட்கறதுக்கு தைரியம் இருக்கா? நம்மளும் கேட்கலாம்.
நான் இல்ல
அமித்ஷா சொல்ற அதே கருத்துல அதிமுக உடன்பட்டுடுச்சா?
பாருங்க, உடன்படுறாங்க இல்ல, நாளைக்கு எவ்வளவு தேர்தல் எவ்வளவு சீட்டு வாங்குறோம், எத்தனை வெற்றி பெறுறோம், எத்தனை மற்ற கட்சியில் வரப்போகுது, இதெல்லாம் பார்த்தா முடிவாக போகுது. இதுக்கு பல முன்னுதாரணங்கள் இருக்கு, மகாராஷ்டிராவில் இருக்கு, மற்ற மாநிலங்கள் இருக்கு, ராஜஸ்தான், இதெல்லாம் ஏற்கனவே நாங்க செஞ்சது. மகாராஷ்டிராவில் எங்களுடைய முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுத்துட்டு ஷிண்டே அவர்களுக்கு இன்னைக்கு மீண்டும் முதலமைச்சர் பதவி ஏற்றிருக்காரு. இது நாட்டின் நன்மைக்காக, தேசத்தின் நன்மைக்காக செய்யற விஷயம்.
அப்புறம் ஒரு உதாரணம் ஒண்ணு சொன்னார். அதாவது இப்படித்தான் நாங்க மகாராஷ்டிரால பண்ணிருக்கிறோம். மகாராஷ்டிரா என்ன பண்ணீங்க? கூட்டணி வைப்பதாக சொல்லிவிட்டு கட்சியை ரெண்டு கூறா உடைச்சி, மகாராஷ்டிரா உதாரணம் அருமையான உதாரணம் சொன்னாரு. அங்க இருக்கிற எம்எல்ஏ எல்லாம் தூக்கிட்டு போய் அசாம்ல வச்சு இன்னொரு கூவத்தூர் ஃபார்முலாவை செஞ்சு அப்படியே அந்த கட்சியை கபலீகரமாக்கி அதை அப்படியே ஏக்நாத் ஷிண்டே கொடுத்து நீங்க தாங்க முதல்வர், நாங்க துணை முதல்வர்னு சொல்லிட்டு அடுத்த தேர்தல் முடிந்த உடனே அவரை துணை முதல்வர் ஆக்கி இவங்க முதல்வர் ஆயிட்டாங்க.
சரி,
இந்த ஜனநாயக விரோத பாஜகவை தான் நாங்கள் தமிழ்நாட்டில் காலூன்ற கூடாது என்று திமுகவின் தலைமையிலே கூட்டணி அமைத்திருக்கிறோம். ஜனநாயக விரோதி பாஜக என்பதை பதிய வைக்கிறேன்.
நீங்க பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வளர்த்த கட்சி, அண்ணாவை பற்றி திரு அண்ணாமலை பாஜக தலைவராக இருந்தபோது பேசினார். திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா வளர்த்த கட்சியில அண்ணா அந்த திமுகவினுடைய தலைவர் அது பற்றி ஏதாவது கருத்து இதுவரை தெரிவித்திருக்கிறாரா? 1956 ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கும் மிகப்பெரிய வாக்குவாதம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா? இதுவரைக்கும் கண்டிச்சிருக்கிறாரா?
மரியாதைக்குரிய அக்னீஸ்வரன் அவர்கள் சொன்னார்கள், அதிமுக வந்து கண்டனம் தெரிவிச்சதே, அண்ணாவை பற்றி பேசியதற்கு அண்ணாமலை அண்ணாவை பத்தி பேசினாரு, நாங்க கண்டனம் தெரிவிச்சோமே, நீங்க ஏன் கண்டனம் தெரிவிக்கலன்னு. சரி, ஒரு வாதத்திற்கு ஆர்குமெண்ட் திமுக கண்டனம் தெரிவிக்க தப்புன்னு ஏத்துக்கிட்டா கூட அதுக்கு பிறகு நீங்க அவர் அதை பத்தி எந்த விளக்கமும் தராத போது திரும்ப போய் கூட்டணியை வச்சிட்டீங்களே, அப்ப இது என்ன சொல்றது?
சரி,
அப்ப
அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் மிக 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 இவங்களுக்கு மான ரோசம் வெக்கம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார்.
இல்ல சரி, இல்ல இல்ல சரியான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தலாம்.
வெக்கப்பட வேண்டாமா? திமுக கொதித்து எழுத வேண்டாமா?
இல்ல இல்ல.
ஒன்றும் இல்லை, பிஜேபி எடுத்துங்க. இப்போ வந்து இவர் ஜி.கே. நாகராஜ் கேட்கிறார் இல்லையா, திருச்சி வேலுச்சாமி சொல்வது வந்து காங்கிரஸுடைய கருத்து, அதை வந்து யாருமே கேட்கவில்லைன்னு. சுப்பிரமணியன் சாமி என்ன சொல்றாரு, மோடிக்கு இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதியே கிடையாது, அவருக்கு வந்து பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாது, அடுத்த மாதிரி ஒரு ஆட்சிக்கு வரமாட்டான்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் சாமி சொல்கிறார். அப்ப அது வந்து சுப்பிரமணியன் சாமியுடைய தனிப்பட்ட கருத்துன்னு எடுத்துக்கிறதா அல்லது பிஜேபியுடைய கருத்துன்னு எடுத்துக்கிறதா?
அண்ணாவை சொல்லிய பொழுது, பெரியாரை சொல்லிய பொழுது கொதித்தெழுந்த திமுக இன்றைக்கு அவர்களுடைய வழிகாட்டி, அவர்களுடைய தந்தையாக இருக்கின்ற கருணாநிதி அவர்களை பற்றி மிக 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 கேவலமாக பேசியிருக்கிறார். அந்த கட்சியோடு எது கூட்டணி வச்சுக்கிறீங்க நீங்க? வெக்க வேண்டாமா? அதை பத்தி நீங்க யோசிக்க வேண்டாமா? உண்மையிலேயே உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இல்ல.
கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்துறீங்க திரு ஜி கே நாகராஜ்.
தன்மானம் சுயமரியாதை நீங்க சொன்னீங்கன்னா உங்க இயக்கம் சுயமரியாதை இயக்கம் அப்படின்னா நீங்க உடனடியா காங்கிரஸ் வெளியே அனுப்பணும்.
இப்ப முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒரு கருத்து ஒளிபரப்பப்படுகிறது. அதிமுகவினுடைய பெரிய தலைவர்களை பற்றி, அண்ணாவை பற்றி, திருமண திமுகவிற்கும் சேர்த்து இந்த தமிழ்நாட்டின் முன்னோடி தலைவர்களை பற்றி ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. அதை கண்டிச்சு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கிறாரு. கூட்டணிக்குள்ள இருந்து அதை கண்டித்து எடப்பாடி பழனிசாமி தராரு. வெட்கம், மானம், சூடு, சொரணம் எல்லாம் பாஜக காரங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு பதிலுக்கு என்ன நீங்க விளக்கம் கொடுத்தீங்க?
இல்ல, கடுமையான வார்த்தைகள் தவிர்க்கலாம் திரு அலிம்.
ஏங்க அவர் சொல்லும் போது நீங்க எங்க போனீங்க? அதான் தப்பு.
இல்ல, அவர் சொல்லும் போதும் இதே வார்த்தையை நான் திரும்ப சொன்னேன், அப்போ நீங்க கேட்கலன்னு நான் நினைக்கிறேன்.
வெட்கம், மானம், சூடு, சொரணம் அதெல்லாம் தவறு. அவர் அதை பயன்படுத்தக்கூடாது, அதை அவர் வாபஸ் வாங்கணும். வெட்கம், மானம், சூடு, சொரணை பத்தி பாஜக பேசவே கூடாது தமிழ்நாட்டுல.
அபிநயா இல்ல இல்ல
இல்ல இல்ல,
ஏன்
இல்ல ஒரு தனி மனிதர்
திரு அலிம் அல் புகாரி அவர் பேசும்போதும்
அப்படின்னா தற்குறி தலைவர்,
தாக்குதலுக்கும் இல்ல இல்ல அபிநயா
இதே வார்த்தையை நான்
தற்குறி என்று
அபிநயா
சொன்னேன்.
எடப்பாடி பழனிசாமியை
அபிநயா
சரி
பார்த்து பேசியவர் தான்
அபிநயா நான் பதில் சொல்றேன் அவருக்கு.
சரி, திரு அலிம்,
அண்ணாமலை. அதற்கு என்ன விளக்கம்?
இல்லை புகாரிக்கு நான் பதில் சொல்றேன்.
இப்பவும் பேசுறாரு, தற்குறி என்று சொன்னார் அண்ணாமலை.
அபிநயா ஒரே நிமிஷம். ஒரு தனி மனிதன் தாக்குதலுக்கும் ஒரு கட்சி கூட்டணி விஷயத்துக்கும் முடிச்சு போடக்கூடாது.
எடப்பாடி பழனிசாமி பார்த்து தற்குறி என்றார். அதுக்கு என்ன வாபஸ் வாங்கிட்டாரா? அதுக்கு பதில் சொல்லிட்டாரா?
உங்களுடைய தலைவரை பத்தி உங்களுடைய தலைவர் இல்ல கருணாநிதி குறித்து பேசிய அவர்கள் பேசிய பேச்சு, திருச்சி வேலுச்சி அவர்கள் பேசிய பேச்சை திமுக ஜீரணித்துக் கொள்ளுமா?
அதுக்கு பதில் சொல்லிட்டாரா அவரு?
நான் கேட்கிறேன். அப்ப இவங்களுக்கு சுயமரியாதை இல்லையா? அப்ப சுயமரியாதைங்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பொருந்துமா? ஓட்டுக்கு மட்டும்தான் பொருந்துமா? பணம் வந்தா பணத்துக்கு மட்டும்தான் பொருந்துமா? மக்களை ஏமாற்ற மட்டும்தான் பொருந்துமா?
இல்ல, குற்றச்சாட்டை நீங்க முன்வைக்க முடியாது திரு ஜி கே நாகராஜ்.
பணத்தை பேசிக்கிட்டு இருக்க ஒரு ஆதாரம் இல்லாம என்ன பேசுறீங்க? இவங்கள மாதிரி 4 கோடி ரூபாய் மாட்டிக்கிச்சா?
காங்கிரஸ்காரங்க இருக்காங்க, பேசுவாங்க.
4 கோடி ரூபாய் தாம்பரம் ரயில்ல மாட்டிக்கிச்சா?
சரி,
இவங்க தான் பணத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்கள்.
நான் பேசி முடிச்சிருப்பேன்.
நான் கேட்கிறேன் திரு ஹபிசுல்லா.
அவருடைய கொள்கைக்கு ஏற்ற கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. கொள்கைக்கு மட்டுமல்ல, கோடிக்கும் பணத்துக்கும் ஏற்ற கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது.
இல்ல இல்ல.
ஒரு தலைவர் இன்றைக்கும் திருமணம் செய்து கொள்ளாமல், அவர் எனக்கு தலைவர் கிடையாது, என் கட்சிக்கு அவர் தலைவர் கிடையாது, ஆனால் நாங்கள் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் இன்றைக்கும் திருமணம் செய்து கொள்ளாமல் ஒரு சாதாரண கட்சி அலுவலகத்திலே தன்னுடைய பணிகளை மேற்கொண்டு எளிமையாக வாழக்கூடிய ஒரு தலைவரை பார்த்து பணத்துக்காக என்று கொச்சையாக பேசுகின்றீர்களே. பாரதிய ஜனதா கட்சி இத்தனை ஆண்டு காலங்கள், 60 ஆண்டுகள் ஆண்ட காங்கிரசுடைய சொத்து மதிப்பு 857 கோடி. ஆனால் வெறும் இத்தனை சொற்ப காலத்தில் பாஜக சேர்த்த சொத்தின் மதிப்பு 7113 கோடி. 2025 தேர்தல் அறிக்கையில் நீங்க சமர்ப்பித்த அறிக்கையின்படி. அதனால் தான் பொழுதன்னைக்கு இவருக்கு பணத்தை பற்றியே பேச வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகிறது.